ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
மிதுனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மிதுனம் ராசிக்குரிய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான நாளைய பலன்களை இங்கு விரிவாக காணலாம். மிருகசீரிஷம் சாதகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பல சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். நீங்கள் திட்டமிட்ட விஷயங்கள் வெற்றி பெறும். புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் முயற்சிகள் பயனளிக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவுகள் உருவாகும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு இன்று நல்ல தகவல்கள் கிடைக்கலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். உங்கள் வணிகம் விரிவடையும். நீங்கள் புதிய முதலீடுகளைச் செய்ய திட்டமிட்டிருந்தால் அதன் மீது விரிவாக ஆராய்ந்த பிறகு முன் செல்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணலாம். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் உருவாகும். குடும்ப உறுப்பினர்களின் விருப்பங்களை புரிந்து செயல்படுவது நல்லது. உடல் நலம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதிக உடல் உழைப்பு தவிர்க்கவும். மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்க ஓய்வுக்கான நேரம் ஒதுக்க வேண்டும். பரிகாரம்: விஷ்ணு பகவானை வழிபடவும். கோயிலில் வழிபட்டு சிறு பண உதவி செய்யவும். திருவாதிரை ஆதரவான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பல இடங்களில் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் இன்று நிறைவேறலாம். பணியிடத்தில் மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டக்கூடும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். சில முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். தொழிலில் முன்னேற்றமான நிலை காணலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்த சில பிரச்சனைகள் தீரும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு சிறந்த நாள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணலாம். உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிடுவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உடல் நலம் சீராக இருக்கும். ஆனாலும் தேவையற்ற கவலைகள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடும். பரிகாரம்: சனி பகவானை வழிபடவும். சிறு குழந்தைகளுக்கு கற்கண்டம் வழங்கவும். புனர்பூசம் முடிவுகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில முக்கியமான முடிவுகள் கிடைக்கலாம். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கும்.
பணியிடத்தில் உங்கள் கடுமையான உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் கிடைக்கலாம். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை காணலாம். உறவினர்களுடன் இருந்த மனவருத்தங்கள் தீரும். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். ஆனால் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்தவும். பரிகாரம்: குபேர வழிபாடு செய்யவும். ஏழையவர்களுக்கு உணவு வழங்கவும். மிதுனம் ராசிக்கான முக்கியமான குறிப்புகள். மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரத்தினருக்கு இன்று புதிய வாய்ப்புகள், ஆதரவுகள் மற்றும் சிறந்த முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் செயல்பாடுகளில் உறுதியுடன் இருந்து சிறப்பாக முன்னேறுங்கள்.